எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆறுமுகம். ஸோ இந்த தமிழ் மாநாடு வந்து ஒன்பதாவது மாநாடு சிறப்பாக எல்லாரும் நல்லபடியாக எல்லாருக்கும் வந்து ஒரு திருப்தி ஏற்படும் வகையில் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாம் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துல கான்ஃபரன்ஸ் நடத்துறது எவ்வளோ கஷ்டன்றது நாங்கள் ஏற்கனவே கா மாநாடு நடத்தின எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை வந்து திறம்பட நல்லபடியாக, ஏன்னா எப்பயுமே ஒரு கான்ஃபரன்ஸ்னால் ஒரு மூணு மாதம் க ஒரு பிளானிங் இருக்கும். இதை பன்னெண்டு மாதம் பிளானிங்க்கு கொண்டு வந்து இதை பண்ணதுன்றது ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் எல்லாருக்கும் வந்து ஒரு பாராட்டுதல்கள். So I wish you all the best. So நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, திறம்பட பண்ணுங்கள். Rocket. Thank you.